சேர்ந்து யாத்ராகமத்தின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனமும் 3ஆம் வசனமும் நாம் வாசி கேட்கலாம். யாத்ராகமத்தின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் பக்கம் 75, எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. யாத்ராகமம் 6ஆம் அதிகாரம் பக்கம் 75, 2ஆம் வசனமும் 3ஆம் வசனமும் வாசி கேட்கலாம். மேலும் தேவன் மோசேயை நோக்கி, நான் யெகோவா சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன். ஆனாலும் யெகோவா என்னும் என் நாமத்தினால் நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை. அல்லேலூயா. அருமையானவர்களே, இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்திற்காக கர்த்தருடைய சமூகத்தில் நான் காத்திருந்த பொழுது, நான் நினைக்கிற ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்பதாகவே ஆண்டவர், நான் வேதத்தை எடுத்து வாசித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் இந்த வார்த்தையை கொண்டு என்னோடு பேச ஆரம்பித்தார். இந்த வார்த்தையை கொண்டு அதிகமா என்னோடு கூட இடைப்பட ஆரம்பித்தார். அந்த வார்த்தை தான் என்னன்னா ஏகோவா. ஆமென். இன்றைக்கு இந்த ஏப்ரல் மாதத்தினுடைய வாக்குத்தத்தம் என்னன்னா ஏகோவா. எல்லாரும் சொல்லுங்க, ஏகோவா. ஆமென். சத்தமா ஆமென். அதாவது பிரதர், இது ஒரு வாக்குத்தத்தமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, வாக்குத்தத்தம் மாதிரி தெரியலையே பிரதர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது இங்க இந்த வசனத்தை நல்லா நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். தேவன் என்ன பண்றாருன்னா, மோசேயை நோக்கி என்ன சொல்றாருன்னா, மோசே நான் ஏகோவா அப்படின்றார். என்ன சொல்றாருங்க? அதை சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா கீழே, நான் சர்வ வல்லமையுள்ள தேவனாக நான் ஆபிரகாமுக்கு ஈசாக்குக்கு யாக்கோபுக்கு நான் வெளிப்படுத்தினேன். என்ன நான் வந்து உன் முற்பிதாக்களுக்கு எப்படி என்ன வெளிப்படுத்தினேன்னா, சர்வ வல்லமையுள்ள தேவனாக, எல்ஷடாய் தேவனாக, அதாவது ஒரு வார்த்தையாக வாக்குத்தத்தமாக நான் என்ன பண்ணேன்னா அவர்களுக்கு என்னை வெளிப்படுத்தினேன் அப்படின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ற பாருங்க. சில நேரங்களை நம்ம சோர்ந்து போய் வந்திருப்போம். சோர்ந்து போன நேரத்துல நம்மை பலப்படுத்துகிற தேவனாக அவர் அந்த நாமத்துல நமக்கு வெளிப்பட்டிருக்கலாம். அதாவது பல மாதங்களா நமக்கு நிறைய வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்துட்டே வர்றார். எப்படி அவர் வெளிப்படுறாருன்னா, அதாவது இங்க மோசே கிட்ட சொல்றாரு, நான் உன் முற்பிதாக்களுக்கு இதுவரைக்கும் நான் என்னை எப்படி அறிமுகப்படுத்தினேன்னா, நீங்க சமாதானம் இல்லாம வந்தப்ப ஏகோவா ஷாலோமாக நான் வெளிப்படுத்தினேன். அதாவது சமாதானத்தை அருளுகிற தேவனாக என்ன நான் வெளிப்படுத்தினேன். நீங்க வந்து தோல்வியில வரும்பொழுது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கிற நான் வெற்றியின் தேவனாக உங்கள் மத்தியில வெளிப்பட்டேன். அதாவது உங்களை நான் வந்து பல நாமங்கள்ல நான் உங்களுக்கு வெளிப்பட்டிருக்கிறேன். அதாவது நீங்க எப்படியெல்லாம் வரீங்களோ அப்படியெல்லாம் நான் வெளிப்பட்டேன்றார். ஆனா இந்த மாதம் நான் எப்படி உங்களுக்கு என்ன வெளிப்படுத்துறேன்னா, வாக்குத்தத்தத்தின் தேவனாக அல்ல, ஏதோ ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து நான் உங்களை இந்த மாதம் நடத்த போறதில்ல, வாக்குத்தத்தமானவராகவே நான் உங்க மத்தியில் வெளிப்படுவேன்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏகோவா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எபிரேய மொழியில ஏகோவா அப்படின்னு அர்த்தம். அதை இங்கிலீஷ்ல நீங்க எடுத்தீங்கன்னா லார்ட் அப்படின்னு அர்த்தம். தமிழ்ல கர்த்தர் அப்படின்னு நீங்க பார்க்க முடியும். நல்லா கவனிங்க, இந்த ஏகோவா இந்த எபிரேய பதத்துல இருக்கு இல்லையா இந்த வார்த்தை, இந்த நாமம், இதை நீங்க டீகோட் பண்ணீங்கன்னா யோதே வாவ் ஹே அப்படின்ற எபிரேய சொற்களை அங்க பயன்படுத்துகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கையை பார் ஆணியை பார் அப்படின்னு அர்த்தம். எல்லாம் சொல்லுங்க, நல்லா கவனிங்க. கையை பார் ஆணியை பார், இது எந்த நாமத்தோடு கூட ஒப்பிடலாம் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தோடு கூட நம்ம ஒப்புமைப்படுத்தலாம். ஆமென், ஆமென். இந்த மாதம் கர்த்தர் நமக்கு எப்படி வெளிப்படுற அப்படின்னாருன்னா, இயேசு கிறிஸ்துவாக, அதாவது வார்த்தையாக அல்ல, வார்த்தையானவராகவே அவர் வெளிப்படுறாராம். ஆமென். நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ற பாருங்க. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கெல்லாம் கர்த்தர் தன்னை எப்படி வெளிப்படுத்தினார்னா, தரிசனங்கள் மூலியமா, தீர்க்கதரிசி மூலியமா அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை தேற்றுகிறதையும் அந்த வார்த்தையை அனுப்பி அவர்களை நடத்துகிறதை நீங்க பார்க்க முடியும். ஆனா புதிய ஏற்பாட்டுக்கு நீங்க வருவீர்களானால் அங்க வார்த்தையானவராகவே அவர் என்ன பண்றாருன்னா மாம்சத்துல வெளிப்பட்டார் என்று நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா கவனிங்க, இது வரைக்கும் வார்த்தையை தந்து நடத்தினார் அல்லவா, இந்த மாசம் வார்த்தையானவராகவே அவர் வெளிப்படுறார். அல்லேலூயா. அவரே வந்துட்டாருன்னு அர்த்தம். ஆமென். உங்களுக்கு நான் சமாதானத்தை தரேன், அல்லது வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து சௌக்கியத்தை தரேன் அப்படியெல்லாம் இது வரைக்கும் நம்ம வெளிப்பட்டார் இல்லையா? ஆனா இப்போ அதாவது எல்லா நாமங்களும், அதாவது எல்லா வாக்குத்தத்தங்களும் சேர்ந்த ஒரு நாமமாக அவர் வெளிப்படுறார். நீங்க எடுக்க வேணாம், எழுதி மட்டும் வச்சுங்க. 2 கொரிந்தியர் 1:20 வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே அப்படின்னு இங்க பவுல் எழுதுறார் பாருங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க. அதாவது எல்லா வாக்குத்தத்தங்களும், உங்களுக்கு என்னென்ன வாக்குத்தத்தங்கள் வேணுமோ அல்லது உங்களுக்கு என்னென்னலாம் வாக்குத்தத்தங்கள் சொல்லப்பட்டிருக்கோ அது எல்லாமே கிறிஸ்து இயேசுவுக்குள்ள, அவருக்குள்ள, இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதா. ஆமேன். அப்போ எப்போ நமக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள்லாம் நிறைவேறும்னா, அந்த நாமம் என்னைக்கு வெளிப்படுதோ அப்பதான் அதெல்லாம் நிறைவேறும். அதாவது சிலுவையில அவர் நமக்காக அறையப்பட்டார் அல்லவா, அடிக்கப்பட்டார் அல்லவா, அது எதை காண்பிக்கிறதுனா, அதாவது உலகத்தின் பார்வையில அது தோல்விக்கு அடையாளம் போல பார்க்கலாம். ஆனா நமக்கு தான் தெரியும் சிலுவை என்பது வெற்றியின் அடையாளம். ஆமென். அவர் எல்லாவற்றையும் முடித்ததற்கான அடையாளமாக அது இருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்றேங்க, இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில சொல்லப்பட்ட எல்லா வாக்குத்தத்தங்களும் இந்த மாதம் நிறைவேற்றும்படியாக அவர் வெளிப்படுகிறார். ஆமென்.
பழைய ஏற்பாட்டுல எல்லா தீர்க்கதரிசிகளும் சொன்னது என்னன்னா, கிறிஸ்து வெளிப்பட போகிறார், கிறிஸ்து வெளிப்பட போகிறார், நம்ம ரட்சிக்க போகிறார், நம்முடைய பாவங்களால நம்மளை கழுவ போகிறாருன்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டே இருந்தாங்க, சொல்லிட்டே இருந்தாங்க. அந்த வாக்குத்தத்தங்கள்லாம் எப்ப நிறைவேறினதுன்னா, கிறிஸ்து இந்த பூமியில வெளிப்பட்ட பொழுது நிறைவேறினது. ஆமென். இந்த மாதம் ஆண்டவர் சொல்றாரு, இது வரைக்கும் நான் உங்களுக்கு எப்படி என்ன வெளிப்படுத்தினேன்னா, ஏகோவா ஷாலோமாக, ஏகோவா சிட்கேனுவாக, ஏகோவா மெக்காதிஸாக, ஏகோவா ராஃபாவாக, ஏகோவா ரொபேக்காவாக, இப்படி அவ்வப்போது நீங்க இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ப என்ன நான் வெளிப்படுத்தினேன். ஆனா இந்த மாதம் எப்படி நான் உங்களுக்கு வெளிப்படுறேன்னா, இயேசு கிறிஸ்துவாகவே, அதாவது ஏகோவா தேவனாகவே, கர்த்தராகவே வெளிப்படுறேன்றார். ஆமென். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தனிப்பட்ட வாக்குத்தத்தம் அல்ல, எல்லா வாக்குத்தத்தங்களும் அவருக்குள்ள இருக்கிறது. அவரே நமக்கு என்ன பண்ணிருக்கிறார்னா கிடைச்சிருக்கிறதுனால, அதாவது நீங்க, அதாவது உங்களுக்கு வந்து என்ன சொல்றதுன்னா, சில ஹார்ட் பிரச்சனைனா ஹார்ட் டாக்டர் கிட்ட போவாங்க. அதே மாதிரி கால் பிரச்சனை, எலும்பு பிரச்சனை எலும்பு டாக்டர் கிட்ட போ, அதாவது ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க பாருங்க. இவரு என்ன சொல்றாருன்னா, அந்த எல்லா ஸ்பெஷலிஸ்டும் எனக்குள்ள இருக்குதுன்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா வாக்குத்தத்தத்துக்குரியவர் நான் தான். அதனால் நான் என்ன வெளிப்படுத்துறதுனால உங்க வாழ்க்கையில எல்லா காரியத்தையும் நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதம் முடிச்சு வைப்பேன்றார். ஆமென். இது வரைக்கும் உங்களுக்கு சொல்லப்பட்ட எல்லா வாக்குத்தத்தமும் இந்த மாதம் என்ன ஆகும்னா, அவருடைய நாமத்தை அவருக்கு நமக்கு வெளிப்படுத்துறதுனால, இயேசு என்கிற நாமத்தை நமக்கு வெளிப்படுத்துறதுனால, அந்த நாமத்துக்குள்ளதான் எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கு, எல்லா வாக்குத்தத்தங்களும் இருக்கு. ஆமென். அதனால அதை நிறைவேற்றும்படி அவர் என்ன பண்றாருன்னா வெளிப்படுகிறார். கிறிஸ்து இந்த பூமியில வெளிப்பட்டதற்கான காரணம் என்னன்னா, அந்த நிழலை நிஜமாய் மாற்றுவதற்கு. ஆமென். உங்களுக்கு இதுவரைக்கும் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் இந்த மாதம் நிறைவேறும். எதனால நிறைவேறும்னா, அவருக்குள்ள அந்த வாக்குத்தத்தங்கள் இருக்கிறதுனால, அவரே நமக்கு வெளிப்படுத்தினதுனால உங்களுக்கு எல்லா வாக்குத்தத்தங்களும் நிறைவேறும். ஆமென். அல்லேலூயா. நீங்க பைபிள் முழுக்க, நீங்க பழைய ஏற்பாட்டானாலும் சரி புதிய ஏற்பாட்டானாலும் சரி, எல்லா இடத்துலயும் நீங்க இயேசுவை பார்க்க முடியாது. அதாவது பழைய ஏற்பாட்டுல கூட கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்தியிருக்கிறார். எங்கன்னா எல்லாருக்கும் தன்னை வெளிப்படுத்தினது இல்ல, ஒரு சிலருக்கு தன்னை என்ன பண்ணியிருக்கிறார்னா வெளிப்படுத்தியிருக்கிறார். நீங்க சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா தம்முடைய தீர்க்கதரிசி அனுப்பி பேசியிருப்பார். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவ தூதர்களை கொண்டு பேசியிருப்பார். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவ மனிதர்களை கொண்டு பேசியிருப்பார், நியாயாதிபதிகளை கொண்டு பேசியிருப்பார். ஆனா சிலருக்கு நீங்க ஸ்பெஷலா பாத்தீங்கன்னா அவரையே தன்னை வெளிப்படுத்தியிருப்பார். ஆமென். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டுல நீங்க இயேசு வெளிப்பட்ட இடத்தெல்லாம் பாத்தீங்கன்னா, அதாவது தேவ தூதனானவர் அப்படின்னு சொல்லி ரெஸ்பெக்டா வரும் பாருங்க. அந்த தேவ தூதனானவர், தேவ தூதன் அப்படின்னு வராது, தேவ தூதனானவர் அப்படின்னு இருன்னு வரும். அதாவது ரெஸ்பெக்டோடு வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இயேசு கிறிஸ்து அங்க என்ன பண்ணிருக்கிறார், தன்னை வெளிப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். ஏங்க இந்த மாதம் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு வெளிப்படணும், இயேசு கிறிஸ்துவா எங்களுக்கு அந்த நாமத்துல ஏங்க அவர் வெளிப்படணும்? ஏங்க பழைய ஏற்பாட்டுல அவர் சிலருக்கு மட்டும் அதாவது வாக்குத்தத்தங்களை கொடுக்காம அல்லது தீர்க்கதரிசிகளை அனுப்பாம அல்லது தேவ தூதர்களை அனுப்பாம அவரே வந்துரு அங்க பிரசன்ட் ஆகினார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா பல காரணங்கள் உண்டு. அதுல ஒரு காரணம் என்னன்னா, இதுக்கு மேல இப்போ நான் ஒரே ஒரு சம்பவத்தை நான் சொல்லி முடிக்க விரும்புறேன். என்னன்னா, ஆகாருக்கு தன்னை என்ன பண்றாருன்னா கிறிஸ்து வெளிப்படுறார். ஆமென். ஆபிரகாமுக்கு கூட கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்தல, ஆனா ஆகாருக்கு இயேசு கிறிஸ்து தன்னை என்ன பண்றாருன்னா வெளிப்படுத்துறார். அதாவது எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலை, எல்லாராலும் மறக்கப்பட்ட சூழ்நிலை. இப்போ அவ என்ன பண்றான்னா எல்லாரையும் விட்டுட்டு வனாந்திரத்துக்கு போய் கொண்டிருக்கிறா பாருங்க. அருமையானவர்களே, இங்க இயேசு கிறிஸ்து எப்படி தன்னை வெளிப்படுத்துறார்? தேவ தூதனானவரா அங்க வந்து தீர்க்கதரிசிகளையோ அல்லது வாக்குத்தத்தத்தையோ அல்லது தேவ தூதனையோ அவர் அனுப்பல, அவரே வராரு. ஏன் அவரே வராருன்னா அந்த அம்மாவுடைய துக்கம் ரொம்ப பெருசுன்னு அவர் அறிந்திருக்கிறார். ஆமென். அவ வந்து ஏமாற்றப்பட்ட அந்த ஏமாத்தம் இருக்கு பாருங்க, அது ரொம்ப பெருசுன்னு அவர் அறிஞ்சிருக்கிறார். ஆமென். இதுக்கு மேல விட்டா அவ தாங்க மாட்டா, இதுக்கு மேல விட்டா அவளால தாங்க முடியாதுன்னு தெரிஞ்சு என்ன பண்றாருன்னா அவளை தேற்றும்படிக்கு கிறிஸ்துவே தன்னை வெளிப்படுத்துகிறார். ஆமென். இந்த மாதம் ஏன் உங்களுக்கு கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்துறார் தெரியுமா? ஏதோ ஒரு தூதனை அனுப்பி அல்லது வாக்குத்தத்தங்களை கொடுத்து அல்லது தீர்க்கதரிசிகளை அனுப்பி தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை கொடுக்காம அவரே வந்ததற்கான காரணம் என்னன்னா, இதுக்கு மேல நீங்க தாங்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சுதான் இதுக்கு மேல உங்களுடைய காத்திருப்பு, அதாவது நீங்க காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போனதை அவர் அறிந்து கொண்டவராக அவர் என்ன பண்றாருன்னா, இதுக்கு மேல விட்டா நீங்க தாங்க மாட்டீங்க, அதனால அவரே வந்திருக்கிறார். ஆமென். அதுதான் ஏகோவா என்கிற நாமம். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க பாருங்க, மோசே கிட்ட சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன். ஆனாலும் ஏகோவா என்னும் என் நாமத்தினால் நான் அவர்களுக்கு என்ன பண்ணல. அவர் என்ன சொல்றாருன்னா என் நாமத்தினால் அப்படின்றார். என்னங்க? அதாவது நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, நம்மெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல பிறக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன பண்றாங்கன்னா பேர் வைக்கிறாங்க, பேர் வச்சுதான் கூப்பிடுறாங்க. இப்ப நம்ம ஊர்ல நமக்குன்னு ஒரு பேர் இருக்கு. ஏன் நமக்கு பேர் வச்சிருக்கிறாங்க தெரியுங்களா? இப்போ வந்து இந்த பூமியில ஒரு ஆண் கிடையாது, பல ஆண்கள் இருக்கிறாங்க. அதனால நம்மளை வந்து அறியப்படணுன்றதுக்காக, நம்ம வந்து தனித்துவம் உள்ளவர்களை அதை அறியப்படணுன்றதுக்காக ஒவ்வொருவருக்கும் ஸ்பெசிபிக்கா என்ன பண்றாங்கன்னா பேர் வச்சு கூப்பிடுறாங்க. அதே மாதிரி பெண்கள் நிறைய உலகத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு பேர்களை வச்சு என்ன பண்றாங்க, கூப்பிடுறாங்க. இப்ப பெண்கள் அப்படின்னு கூப்பிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க, எல்லாருமே வந்துருவீங்க. இவங்க இன்னார் வாங்க அப்படின்னா மட்டும்தான் அவங்க என்ன பண்ணுவீங்க. இதுக்காக தான் பேர் சூட்டப்படுகிறது. நல்லா கவனிங்க. ஆனா நம்முடைய தேவனுக்கு நாமமே இல்லை. என்னங்க, நம்முடைய தேவனுக்கு என்ன இல்லை?
ஏன்னா அவர் ஒருவர், அவர் ஒருவரா இருக்கிறதுனால அவருக்கு நாமங்களே இல்லை. அதாவது நீங்க துக்கப்படும் பொழுது துக்கத்தை ஆற்றுகிற தேவனாக வெளிப்படுவார். நீங்க கண்ணீரோடு வரும் பொழுது உங்க கண்ணீரை துடைக்கிற தேவனாக அவர் வெளிப்படுவார். ஆனா அவருக்குன்னு ஒரு நாமம் இல்லை. ஆனா அப்பேற்பட்டவர் தனக்கு ஒரு நாமத்தை அவரே எடுத்துக்கொள்றார். அதுதான் என்னன்னா இயேசு என்கிற நாமம். ஆமென். உங்களுக்காக, எனக்காக, உங்க மேல என் மேல வச்ச அன்பின் நிமித்தமா உங்களை எண்ணி மீட்டெடுக்கும் பொருட்டாக அவர் என்ன பண்றாருன்னா தனக்கு ஒரு நாமத்தை சூட்டி கொள்றார். அதை தான் இங்க சொல்றாரு, இது என் நாமம் அப்படின்றாரு பாருங்க. என்னங்க அதுதான் என்னன்னா ஏகோவா என்கிற நாமம். இந்த ஏகோவா என்கிற நாமம் தான் இயேசு என்கிற நாமத்திற்கான அடையாளம். ஆமென், அல்லேலூயா. இந்த மாசம் உங்களுக்கு அவர் எப்படி வெளிப்படுறாரு தெரியுங்களா? ஏகோவாவாக வெளிப்படுகிறார். ஏகோவாக்குள்ளதான் எல்லா வாக்குத்தத்தங்களும் இருக்கு. ஏகோவாக்குள்ளதான் எல்லா நோய்களை தீர்க்கிற மருந்து இருக்கு. ஏகோவாக்குள்ளதான் எல்லாவற்றிற்கான, அதாவது நீங்க எந்த நாமங்களை எடுத்தாலும் அது ஏகோவாக்குள்ள இருக்கு. ஆமென். நீங்க என்ன வாக்குத்தத்தம் வேணும், உங்களுக்கு என்ன வேணாலும் அது அந்த நாமத்துக்குள்ள இருக்கு. இந்த நாமத்துல வசனம் இருக்கு இல்லையா, என் நாமத்தினால நீங்க எதை கேட்டாலும் நான் என்ன பண்ணுவேன், கொடுப்பேன்னு சொல்லி. அது என்னங்க நாமம்? அதுதான் ஏகோவா என்கிற நாமம், அதுதான் இயேசு என்கிற நாமம். அல்லேலூயா. இந்த மாசம் கர்த்தர் இயேசுவாக, இயேசு கிறிஸ்துவாக, ஏகோவா தேவனாக நமக்கு அவர் வெளிப்பட்டு உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லாவற்றையும், அதாவது இது வரைக்கும் நடக்காத வாக்குத்தத்தம் சொல்லியும் காத்திருந்து இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இந்த மாசத்துல முடித்து உங்களை ஆசீர்வாதமாய் நடத்தும்படிக்கு அவரே வந்திருக்கிறார். ஆமென், ஆமென். ஆகாருக்கு தன்னை வெளிப்படுத்தினவர் இன்றைக்கு இந்த மாதம் நமக்கும் அவர் இயேசு கிறிஸ்துவா வெளிப்பட்டிருக்கிறார். ஆமென். அவர் நாமத்துல வெளிப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா. அந்த நாமத்துலதான் எல்லா வாக்குத்தத்தங்களும் இருக்கு. இந்த மாசம் என்ன ஆக போகுது தெரியுமா? அந்த நாமம் நமக்கு வெளிப்பட்டதுனால எல்லா வாக்குத்தத்தங்களும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறப் போகிறது. அல்லேலூயா. எல்லாம் சத்தமா அல்லேலூயா. அப்படியே முழங்கால் படிடலாமா? முழங்கால் படிட்டு எல்லாம் அப்படியே அப்பாவுக்கு நன்றி சொல்லி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவே? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவே. ஏகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவேன்? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவேன். யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ருவா, யெகோவா ரஃபா, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ருவா, யெகோவா ரஃபா, யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள் பாடிடுவே. கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம் கரம் தட்டி பாடிடுவே. ஆண்டவருக்கு எல்லாம் நன்றி சொல்லி கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காக எல்லா கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த மாதம் உங்களுக்கு தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் அல்ல, அல்லது தேவதூதனை அனுப்பி சொல்லப்படுகிற வார்த்தை அல்ல, அல்லது ஊழியக்காரங்கிட்ட சொல்லி சொல்லப்படுகிற வார்த்தை அல்ல. இந்த மாதம் வார்த்தையானவராகவே அவர் வெளிப்படுகிறார். உங்களை வார்த்தையை கொடுத்து அனுப்பவில்லை, வார்த்தையானவராகவே அவர் உங்க வாழ்க்கையில வெளிப்பட விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாதம் கர்த்தர் யெகோவா என்கிற நாமத்தில் வெளிப்படுகிறார். இந்த நாமத்துக்குள்ளதான் எல்லா வாக்குத்தத்தங்களும் இருக்கிறது. இந்த நாமத்துக்குள்ளதான் எல்லா ஆசீர்வாதங்களும் உள்ளடங்கி இருக்கிறது. இந்த நாமம் ஒன்று போதும் உங்க வாழ்க்கையை மாற்றுவதற்கு. அவரே தன்னை வெளிப்படுத்துகிறவராக இந்த மாதம் நமக்கு வெளிப்படுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் கொஞ்ச நேரம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நன்றி அப்பான்னு சொல்லுங்க. ஆண்டவரே நன்றியப்பா, நன்றியப்பா. இந்த மாதம் உங்களை எங்களுக்கு வெளிப்படுத்துகிறதுக்காக நன்றியப்பா. புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் வேதம் சொல்லுகிறது, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று. காரணம் என்ன தெரியுமா? இயேசு இந்த பூமியில வெளிப்பட்டதனால இருள் மாறினது, இருள் வெளிச்சமாய் மாறினது. இந்த மாத கர்த்தர் சொல்லுகிறார், அவர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறதுனால, அவரே உங்களுக்கு வெளிப்படுகிறதுனால உங்க இருள் மாறும், உங்க பிரச்சனை மாறும், உங்க போராட்டங்கள் மாறும், உங்க சந்தேகங்கள் மாறும், உங்க கேள்விகளுக்கான பதில் கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுக்கப்புறம் நீங்க தாங்க மாட்டீங்கிறதா அவரே தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவரே உங்களை சந்திக்கும்படி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நன்றி அப்பா, உங்க வாக்குத்தத்தத்துக்காக நன்றி, உங்க வார்த்தைக்காக நன்றி அப்பா. இந்த மாதம் எங்களுக்கு நீங்களே வெளிப்படுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறப்பா. உமக்கே மகிமை செலுத்து, உமக்கே மகிமை செலுத்து. அப்படியே ஒரு விசை கைகளை உயர்த்தி, நல்ல தகப்பனே, இந்த மாதங்களை முழுக்க எங்களை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா தேவைகளையும் சந்திக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பரத்திலிருந்து ஆண்டவரே எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளும் கிருபைகளும் உண்டாகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாதங்கள்ல இருக்கிற ஒவ்வொரு ஆராதனையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு ஃபாஸ்டிங் ப்ரேயர்ஸை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. திருவிருந்து ஆராதனைகளை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, இந்த மாதங்கள்ல ஆண்டவரே மாதாந்திர உபவாச ஜெபங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. வீட்டு கூட்டங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. பைபிள் ஸ்டடிஸை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. விசேஷமா ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் சபையில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற சமாதானம், சௌக்கியம் ஆண்டவரே கர்த்தாவே சந்தோஷம் அன்றே கர்த்தா ஒவ்வொரு குடும்பங்களிலும் உண்டாகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கையின் பிரயாசத்தை, நம்முடைய பிள்ளைகளுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறப்பா.
நீங்க அப்படியே செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. இந்த மாதங்களை திருமண நாள் பிறந்த நாளை சந்திக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் அபரிவிதமாய் ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறப்பா. உம்முடைய விலையேற பெற்ற கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். வந்த ஒவ்வொருவரையும் அதிக அதிகமாய் ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதி எல்லா கனமகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. எல்லாரும் சேர்ந்து சொல்வோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.